கஞ்சா வியாபாரிகளுடன் தொடர்பில் இருந்ததாக நடிகர் மன்சூர் அலிகானின் மகன் அலிகான் துக்ளக் கைது செய்யப்பட்டார். கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஜே ஜே நகர் காவல்துறையினர் தனியார் கல்லூரி மாணவர்கள் உட்பட பத்து நபர்களை கைது செய்தனர். அவர்களிடமிருந்து கஞ்சா மற்றும் கோகைன், கஞ்சா மாத்திரைகள் என பல்வேறு பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டது. அவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் ரெடிட் என்ற செயலி மூலமாக இவர்கள் வாங்கி விற்பனையில் ஈடுபட்டு வந்ததும் தெரியவந்தது. மேலும் இதில் நடிகர் மன்சூர் அலிகானின் மகன் துக்ளக் அலிகானுக்கு தொடர்பு இருப்பது தெரியவந்தது. மன்சூர் அலிகானின் மகன், அவரது நண்பர்கள் என மொத்தம் ஏழு பேரை தனிப்படை காவல்துறையினர் பிடித்து அவர்களிடம் நேற்று தீவிர விசாரணை மேற்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து மன்சூர் அலிகான் மகன் உட்பட நான்கு பேரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். அவர்களிடம் தொடர்ந்து விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது.